Olagadam பேரூராட்சியில் நடந்த பேரூராட்சி கூட்டத்தில் கவுன்சிலர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் ஏதும் அளிக்காமல் கூட்டம் முடிந்ததாக பேரூராட்சி மன்ற தலைவர் கூட்ட அரங்கை விட்டு வெளியேறியதால் ஆளும் திமுகவை சேர்ந்த ஒன்பது வார்டு கவுன்சிலர்கள் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள ஒலகடம் பேரூராட்சி பதினைந்து வார்டுகள் உள்ளன. இதில் அதிக வார்டுகளை திமுக கைப்பற்றி திமுகவை சேர்ந்த வேலுச்சாமி என்பவர் தலைவராக உள்ளார். அதேபோல் துணைத் தலைவராகவும் திமுகவை சேர்ந்த நபர் உள்ளார். இந்நிலையில் இன்று டிசம்பர் மாதத்திற்கான கவுன்சிலர்களுக்கான பேரூராட்சி மன்ற கூட்டம் பேரூராட்சி தலைவர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேரூராட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவர் உட்பட பதினைந்து கவுன்சிலர்களும் பங்கேற்றிருந்த நிலையில் கூட்டம் தொடங்கியவுடன் தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டது. இதில் முதல் தீர்மானத்திற்கு மட்டும் அனைத்து கவுன்சிலர்களும் சம்மதம் தெரிவித்த நிலையில் மற்ற பத்து தீர்மானங்களுக்கும் கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் முடிவு செய்யப்பட்டிருந்த தீர்மானங்கள் அனைத்தும் வார்டு பகுதிக்கு ஏற்றதாக இல்லாமல் இருந்ததாக குற்றம் சாட்டி பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் தலைவர் துணைத் தலைவரிடம் வாக்குவாதம் செய்தனர். இந்நிலையில் கவுன்சிலர்களின் கேள்விக்கு முறையாக பதிலளிக்காமல் பேரூராட்சி தலைவரும் துணைத் தலைவரும் இருக்கையை விட்டு எழுந்து தங்களது அறைக்கு சென்றனர். அவர்களை தொடர்ந்து பேரூராட்சி செயல் அலுவலர் உட்பட அரசு அதிகாரிகளும் மற்றும் பேரூராட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவர்களுக்கு ஆதரவாக உள்ள திமுக, பாமக, அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நான்கு கவுன்சிலர்களும் கூட்ட அரங்கை விட்டு வெளியேறினர். இந்த நிலையில் மீதமுள்ள திமுகவை ஒன்பது கவுன்சிலர்களும் தங்களது இருக்கையில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மூன்று மணி நேரத்திற்கு மேலாக கவுன்சிலர்கள் ஒன்பது பேரும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பேரூராட்சி அலுவலகத்தில் பரபரப்பு நீடித்தது. நிறைவாக பேரூராட்சி செயல் அலுவலர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த கவுன்சிலர்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின்னர் தங்களது கோரிக்கைகளை மனுவாக எழுதி கவுன்சிலர்கள் ஒன்பது பேரும் செயல் அலுவலரிடம் மனுவை வழங்கினர். மேலும் தொடர்ந்து பேரூராட்சி மண்டல அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர்.